பிசாசுக்கு தந்திரமான வல்லமைகள் உண்டு. பிசாசுக்கு தந்திரமான வல்லமை உண்டு. அவனாலையும் உலகத்தின் ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியும். அதுலையும் கேட்பான். யார் தாராங்கிறது தான் முக்கியம். ஆண்டவர் தருகிறது எல்லாவற்றிலும் நேர்த்தியானதை தருவார். பிசாசுக்கு தருவான், ஆனால் அது இடையில போயிடும். ஆண்டவர் தருவது தொடக்கம் ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் முடிவு சம்பூர்ணம். உங்கள் சந்ததிகள் சந்தானங்கள் ஆசீர்வதிக்கப்படணும், அதுதான் முக்கியம். நம்ம உழைக்கிறதெல்லாம் யாருக்கு? நம்ம பிள்ளைங்களுக்கு தான் கொடுப்போம். வேற யாருக்கு நம்ம கொடுக்க போகிறது? அந்த அளவுக்கு மனசு, பெரிய மனசு நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது. அப்படிதானே? நம்ம சந்ததி ஆசீர்வதிக்கப்படணும்னா நம்ம கொஞ்சம் தியாகங்களை செய்து தான் ஆகணும் கண்டிப்பாக. அந்த தியாகம் என்ன தெரியுமா? ஜெபம், முழங்கால் ஜெபம், வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. நீங்களாம் பெரியவங்க, நாங்கள் ஒரு ரொம்ப சின்ன பையன். இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிற சின்ன வார்த்தை, வேதத்தை வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. ஆண்டவர் மீதி எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். பணமா பேரப்பா எதுக்கும் எதுக்கும் நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் இப்படி போனீங்கன்னா அவர் அப்படி உங்களுக்கு நீங்கள் உலகத்துக்காக ஜெபிக்க போனீங்கன்னா, அடுத்தவங்களுக்காக அடுத்தவருடைய காயங்களை கட்டுகிறவர்களாக மாறுவீர்களாகில் உங்களுடைய காயங்களை அவர் கட்டுகிறார். ஓகே.